பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்திருந்து அந்த ஒரே இடத்திலே
தங்கள் மத்தியிலே எழுந்தருளி வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
வீதியின் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்கு மேல் நடக்க கஷ்டமா இருக்கக்கூடியவர்களுக்கு ஆட்டோ சேவை கூட இலவசமாக.
இருந்த குழுவினருடன் நீங்கள் தொடர்பை மேற்கொண்டு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம் பண்டத்தெருப்பு. பண்டத்தெருப்பு சந்தியில் நிற்கிறோம். பண்டத்தெருப்பு சந்தியிலிருந்து மாதகல் செல்லக்கூடிய வீதி, மாதகல் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அந்த வீதிகள்ல எல்லாம் மின் விளக்குகள் வந்து ஒளிர விடப்பட்டிருக்கிறது. லைட்டுகள் வித்தியாசம் வித்தியாசமான லைட்டுகள் ஒளிர விடப்பட்டிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேனர் ஒன்று கட்ட விடப்பட்டிருக்கு. என்ன விசேஷம் உங்களுக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதகல்ல இருக்கக்கூடிய புனித லூர்து மரியாள் அன்னை தேவாலயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மிக பிரம்மாண்டமான திருவிழா ஒன்று இடம்பெற இருக்கின்றது. வருடா வருடம் இடம்பெறுகின்ற அந்த திருவிழாவிலே இன்றைய தினம் இறுதி நாள் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த ஆலயத்திலே வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு பூஜைகள் எல்லாமே நடைபெற்று பார்த்தீங்கன்னா அதை விட அங்கு பிரம்மாண்டமாக வான வேடிக்கைகள் எல்லாமே காட்சிப்படுத்துவார்கள். அதை பார்ப்பதற்கு வந்து இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு பேரும் இந்த இடத்துல வந்து குவிவார்கள். அந்த காட்சிகள் எல்லாம் இந்த காணொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வீதி முழுவதும் பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளால் ஒளிரோடப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த நாங்கள் போல போகக்கூடிய வீதியில் வந்து மேலாலை மூடி சைட் இரண்டு பக்கமும் மூடி லைட்டுகளுக்கு நடுவுகளால் போகக்கூடிய மாதிரியான அமைப்பில் வந்து எல்லாம் செஞ்சிருக்கிறோம். பெரிய மாதாவினுடைய உருவங்கள் எல்லாமே இங்கே மின் விளக்குகளால் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னால் பார்த்தீங்கன்னா மாதாவினுடைய தேர் வந்து ஆலயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாகன நெரிசல்கள், இதை விட இன்னும் பல வாகன நெரிசல்கள் இந்த இடத்துல வரும். ஏனென்றால் அதிக மக்கள் இந்த இடத்துக்கு வருவார்கள். பாருங்க, இதில் கூட போகக்கூடிய வீதிகள் இருமரங்களையும் வந்து வித்தியாசம் வித்தியாசம் முறையில் வந்து மின் விளக்குகளால் ஒளிரவிடப்பட்டிருக்கின்றது. இப்போவே பார்த்தீங்கன்னா எல்லாம் அங்கே வான வேடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, மேலே வந்து வான வேடிக்கை எல்லாம் வெடிக்க வலிக்கிட்டு இரண்டா கோவிலை நோக்கி தேரானது அண்மித்து கொண்டிருக்கிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த வெடிகள் வந்து அதிகமான வெடிகள் கொளுத்தி கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா பூஜை முடிந்ததுக்கு பிறகுதான் இதை விட சிறப்பாக வந்து இன்னும் வந்து பல வான வேடிக்கைகள் எல்லாமே இடம்பெறும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீதி முழுவதும் வந்து மின் விளக்குகளால் ஒளிரிடப்பட்டிருக்கிறது. அதோட வான வேடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. பார்க்குறதுக்கு சும்மா அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. என்னடாப்பா முடிஞ்சிட்டு தான் இப்படியான ஒரு நிகழ்வு இடம்பெறும். சிறுவர்கள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு இடமா வந்து இந்த இடம் இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வாகன நெரிசல், ஏன்னா முன்னுக்கு தேர் போய் கொண்டிருக்குது, பின்னால் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இங்கே வாகன நெரிசல்கள், வாகனம் வந்து விடுவதற்குரிய இடங்கள் எல்லாம் தனிப்பட்ட ரீதியில் ஒழுங்குபடுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த விழா இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
காண்பிக்க பூங்கதிர்களை அணிந்த திருமேனியுடன் தரிசனமான அமலோற்பவ மாதாவே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஏழாமல் இருக்கக்கூடிய உள்ளுக்கு போகிறதுக்குரிய வாகனம் ஆட்டோ வந்து இலவச ஆட்டோ சேவை வந்து இந்த இடத்துல நிர்வாகத்தால் ஏற்பாடு செய்திருக்கணும். அதில் போர்ட் கூட போட்டிருக்கணும்.
திருவிழாவில் நடக்க இயலாத மக்களுக்காக ப- பக்தர்களுக்காக பார்த்தீங்கன்னா ஆட்டோ சேவை, இலவசமான ஆட்டோ சேவை வந்து இந்த இடத்துல இருந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
நடக்க இயலாத பக்தர்களுக்கான பார்த்தீங்கன்னா இலவசமான ஒரு சேவை வந்து அதில் ஆட்டோ சேவை ஒன்று அதில் ஏற்பாடு செய்திருக்கணும்.
இதுல இருந்து கொஞ்சம் தூரம் அங்கால வந்து ஆலயத்துக்கு போகிறது, கடற்கரை பக்கத்துக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் தூரம். அந்த இடத்துக்கு நடந்து போகாமல் இயலாமல் இருக்கக்கூடிய ஆட்கள் தங்களோட வாகனங்களை வந்து அதில் வந்து அதில் வாகன பார்க்கிங் இருக்குது.
இங்காலையும் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வீதிகள் முழுவதுமாக லைட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்குது.
அதில் நிப்பாட்டினதுக்கு பிறகு வந்து அவர்களை வந்து அந்த ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போகிற வசதியும் வந்து இந்த இடத்துல செய்து கொடுத்திருக்கிறோம்.
வீடுகள் கட்டிடங்கள் எல்லாமே மின் விளக்கால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான மாதாவினுடைய ஒரு சுருவம் வந்து மின் விளக்களால் அலங்கரிக்கப்பட்ட நிலை இருக்குது. நடந்து போகக்கூடிய இரண்டு வீதிகள் இரண்டு மரங்களையும் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட், ஒரு வித்தியாசமான உணர்வு. பாருங்க எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு இந்த நடந்து போய் இந்த வீதி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கால இந்த கடற்கரை வீதிக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வலப்பக்கம் போனால் வந்து நாங்கள் பருத்துறை போகக்கூடிய அந்த வீதி, இடப்பக்கம் இடப்பக்கமாக போனால் கார்னருக்கு போகலாம். இந்த வீதியும் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக இரண்டு பக்கங்களும் வந்து மின் விளக்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்குது. மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் போட்டிருக்கணும் ஃபுல்லாக அப்படியே. வல்வெட்டித்துறையில் நாங்கள் இந்திர விழாவுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்படி தான் காட்சி தரும். அந்த வீதிகள் முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரியான அமைப்பில் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா செய்திருக்கணும். வருடா வருடம் இங்கே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து இந்த திருவிழா வந்து கொண்டாடுவினோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வருவினம் இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வெடிகள் கொளுத்துறது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு சின்ன பிள்ளைகள்லாம் கூட்டிக் கொண்டு வந்து பார்ப்பினோம் அதிகளவான மக்கள். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த படகுன்ற அமைப்பில் வந்து மேலே செய்து அதில் லைட் போட்டிருக்கணும். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ராட்டினம் போல சுற்று அமைப்பில் எல்லாம் லைட்டுகள் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து இந்த இடத்துல வச்சிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அன்னையனுடைய ஆலயம் இருக்குது. புனித மரியாள், புனித லூர்து மாதா மரியாள் தேவாலயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய பெயர். இந்த இடத்துல இந்த பூஜை வழிபாடு நடைபெறும். இந்த இடத்துல பாருங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிற இந்த நாளுக்காக வேண்டி. பல இடங்கள்ல இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பறந்துபட்டு வாழுகிறோம். ஆனால் இந்த நாளுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்து அவ்வளவு மக்களும் வந்து ஒன்று கூடுவினோம்.
பூஜை வழிபாடுகள், திருப்பலி ஒப்பு கொடுத்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்தை சூழ்ந்து வந்திருந்து வந்து இந்த திருப்பலியிலையும் வந்து இந்த பூஜைகள்லையும் வந்து கலந்து கொண்டிருப்பதை வந்து பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது.
ஆகவே இந்த ஆண்டவரை நாங்கள் உற்று நோக்குவோம். மனமுடைந்து சோர்ந்து கலந்து போய் நம்பிக்கை விசுவாச வாழ்வை இழந்திருந்தாலும் இந்த நற்கருணை ஆண்டவர் எனக்கு வாழ்வை கொடுக்கிற ஆண்டவர் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை நாங்கள் உற்று நோக்குவோமா?
தமிழ் விலாத்தம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆலயத்தினுடைய பின்பகுதி, பின் கடற்கரை பகுதி பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து மாதாவுக்கு வந்து மின் விளக்குகள் ஒளிரப்பட்டிருக்கு. அதோட வந்து கடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதாவினுடைய சுருவம் ஒன்று இருக்கின்றது. பலரும் அறிந்திருப்பீர்கள். அந்த மாதகள் மாதாவினுடைய அந்த ஆலயத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பகுதி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளால் வந்து ஒளிரவிடப்பட்டிருக்கின்றது கடற்கரைகள், அதை அண்மித்த பகுதிகள் எல்லாமே.
வீற்றிருக்கிற இந்த ஆண்டவர் தங்கள் மத்தியிலே எழுந்தருளி வலம் வந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய தேவைகளை நாங்கள் ஒப்பு கொடுப்போம். எங்களை காக்கிற ஆண்டவர் எங்களோடு இந்த வேளையிலே எங்கள் மத்தியிலே அந்த நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை நாங்கள் போற்றி புகழ்ந்து சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே ஒருமித மனத்தோடு பங்கு பெற்றுவோம். இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்ற ஆண்டவரே, எங்கள் தொழில் துறைகளை ஆசீர்வதியும்.
அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பூஜைகள் வழிபாடுகள் முடிந்ததுக்கு பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வான வேடிக்கைகள் வந்து ஆரம்பமானது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த வெடிகள் தான் அந்த இடத்துல வந்து அடுக்கி விடப்பட்டுக்கின்றன. இங்கே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடுது. அங்கால கடற்கரை பக்கத்துல இருந்து ஒரு வெடி விடுவார்கள், அதுக்கு பிறகு இங்காலை பக்கத்திலிருந்து இன்னொரு வெடி விடுவார்கள். அப்படி மாறி மாறி தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். இனி பல லட்சம் ரூபாய்கள் பெறுமதியான அந்த வான வேடிக்கைகள் வந்து இந்த இடத்துல வந்து கண்ணுக்கு கவர்ச்சியாக வந்து விட்டு கொண்டே இருப்பார்கள். நீங்கள் பார்க்கலாம், தொடர்ச்சியாக ஒரு முப்பது நிமிடங்களை தாண்டி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வெடிகள் வந்து வெடித்து கொண்டே இருக்கும்.
வாவ்.
உங்களுடைய சின்ன பிள்ளைகள் இவர்கள் மத்தியிலே கூடுதலான தெரியாமல் உங்களுக்கு பக்கத்திலே அவதானத்துடன் வேடிக்கைகளை செயல்பட்டுக் கொள்ளுங்கள். இந்த இடம் சிசிடிவி உங்களுடைய பெருமதி வாய்ந்த பொருட்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பையையோ அல்லது கையில் இருப்பதையோ ஊடுருவி பிடித்து எடுத்து செல்ல முடியும். கவனத்தோடு செயல்பட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் இந்த இடத்தில் உங்களுடைய நேர்த்திகளை அன்னைக்கு செலுத்திக் கொள்ள முடியும்.
மீண்டும் மீண்டும் அறிவூட்டுகின்றோம். மோட்டார் சைக்கிள் பரிசு ஒன்றும் தற்காலிக சாரதி அனுமதி
தொடர்ச்சியாக வெடிகள் கொளுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து ஒரு புகை மண்டலமாக மாறியது.
பக்கத்திலே இருப்பவர்கள் அடையாளம் தெரியாதவர்களாக இருந்தால் தூரம் இருந்து
ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குளிர், சரியான குளிராக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் வந்து கொஞ்சம் பனி வந்ததுலேருந்து குளிராக இருக்கிறதால இந்த புகைகள் கூட காற்றும் இல்லாததால அந்த இடத்துல வந்து அப்படியே அந்த இடத்துல நின்றதால வந்து கொஞ்சம் புகை மூட்டமாக வந்து அந்த இடமே காட்சி கொடுத்தது. அதோட பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ பேர் வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த காட்சியை. ஏன்னா யாழ்ப்பாணத்தில் எங்கள் யாழ் மாவட்டத்தில் இப்படியான திருவிழா வந்து இந்த இடத்துல மட்டும்தான் இடம்பெறும். இந்த அதிகளவான வான வேடிக்கைகள் ஒரே இடத்திலேயே அதிகளவான வான வேடிக்கைகள், அதோட இப்படி கண்கவர் மின்குமிழ்கள் பல்புகள் எல்லாமே போட்டு லைட்டுகள் எல்லாமே காண்பித்து பார்த்தீங்கன்னா இப்படியான திருவிழாக்கள் இடம்பெறுவது ஒரு சில இடங்கள்ல தான். அதால் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இந்த இடத்துல வருகை தந்து இந்த காட்சிகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கலாம்.
அதற்கு நீங்களே பொறுப்பாளர்கள். திருப்பலி ஆரம்பமாவதற்கு
பெரியோருக்கான தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நாளைய தினம் அவர்களுக்கு அன்னையினுடைய விருந்து பரிமாறப்பட இருக்கிறது. எனவே அந்த விருந்தை தயார் செய்வதற்காக உங்களுடைய இருக்கிறது. எனவே விருந்து குழுவினருடன் நீங்கள் தொடர்பை மேற்கொண்டு அவர்களுக்குரிய
அப்படி பார்த்தீங்கன்னா பூஜைகள் முடிந்து வான வேடிக்கைகள்லாம் முடிந்து இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வீடு திரும்பி கொண்டிருக்காங்க. வீடு திரும்பும் பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு வாகன நெரிசல், ஒரு க்ரௌட் வந்து இந்த இடத்துல இருக்கும். இரண்டா ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிகளவான மக்கள் வந்து திரும்பிக்குள்ள வந்து அப்படியான இடம் பெறுவது வழமை. இப்பவும் பார்க்கலாம் நீங்கள், இரண்டு பக்கமும் மின் விளக்கல் பூட்டப்பட்ட இடத்தால வந்து மக்கள் வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் போய் கொண்டிருக்கீங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.